எல்லாத்தையும் கலந்து எங்கள் அட்டைப்புறம் பக்குவம் எடுத்து வை சந்து. மேலே மாடி எடுக்கையில அதில் தூக்கி போட்டுக்கலாம். ஏங்க இங்கே வருங்க, இந்த கட்டில் வாங்கி பதினெட்டு வருஷம் ஆச்சு. பதினெட்டு வருஷமா இந்த கட்டில் தான் எங்கள் அம்மா எனக்கு சீர் கொடுத்த கட்டில். இந்த கட்டில் தான் இருந்தேன் பார்த்துக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவேன், ஏங்க நல்ல ஒரு மரக்கட்டில் வாங்கி கொடுத்தானுங்க அப்படின்னு சொன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாரு, ஏண்டி வாடகை வீட்டில் இருக்கான், ஒரு ஒரு வீடையும் மாற்றி மாற்றி போகையில ஒரு வீடு சின்ன வீடா இருக்கும், பெரிய வீடா இருக்கும், கட்டில் உள்ள நுழையும் நுழையாது, அப்படி பல பல பிரச்சனை இருக்கு பானு. புதுசா வீடு கட்டி உனக்கு வாங்கி தருவேன் அப்படின்னே சொல்லுவாரு. என் தங்கச்சிக்கு சீதனமா கொடுக்கையில கூட மரக்கட்டில் வாங்கி கொடுத்தாரு. அப்ப கூட சொன்னேன், ஏங்க என் தங்கச்சிக்கு கூட மரச்சு கட்டில் வாங்கி கொடுக்குறீங்க, எனக்கு இப்படி இந்த கட்டிலேயே நீங்க வச்சிருக்கீங்கன்ட்டு. அதுக்கு சொல்லுவாரு, நம்ம தங்கச்சி தானே வாங்கப்பட்டு அது புதுசா போகுது, நாளைக்கு உனக்கு புதுசா வாங்கையில அது விட்டுது பழசாயிரும் அப்படின்றாரு. என் சீமா சொன்னது மாதிரியே இப்ப எனக்கு புதுசா வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த பார்த்தீங்களா, வருஷம் வருஷம் பொங்கலுக்கு இதை அடிச்சிருவாரு, பச்சை கலர் பெயிண்டை வாங்கி அடைச்சு இங்க வரப்பான புதுசாயிருச்சு உன் கட்டிலு அப்படின்னே காட்டுவாரு.
என்ன பேசுறா?
புது கட்டிலுதான் புது கட்டிலுதான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு அதுலயே வாழ்ந்தேன். இன்னைக்கு இந்த கட்டில கழட்டி மேலே போட்டுட்டு புதுசா வாங்கின கட்டில் பார்க்க மாட்ட போறேன். இது பார்த்துப்பா, நீ ஆன் பண்ணு முதல்ல.
அம்மா,
ஆ
எப்ப மாட்டுவீங்க?
மாட்டத்தை அவசரப்படுத்தாத, நண்டுக்கு பிளமான அவசரம் தான். மாட்டட்டு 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 நண்டு ஒரு இது அப்படியே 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 பேப்பர் பிக்க போறேன். ஏய் கை தட்டு கை தட்டு கை தட்டு. எல்லாத்துக்கும் திறப்புலா, புதுசுக்கு போற திறப்புலா. எவ அது விசில் அடிக்கிறது பத்தியலப்பா? உங்க மகன் விசில் அடிக்கிறப்பா. ஆம்பளை பிள்ளைக்கு இணையா? சரி சரி, எல்லாரும் எல்லாத்துலயும் இணையா இருக்கணும்ல. என் மகன் மானசா பூச்சா விசில் அடிக்கிறாயோ. இது போதுமா?
ஆ.
வெயிட் பண்ணுங்க, வரட்டும்.
என்னத்த வெயிட் பண்ண, பொறுமையா இருமானே, நீ வேற இடையில இடையில. போதுமா? சரியான வெயிட்டுங்க. அந்த பயலும் ஆம்பளையால தான் தூக்க முடிச்சு, என்னால தூக்க முடியலையே. நான் இறக்கிறோன்றே வண்டிக்காரர், நீங்க எல்லாம் இறக்க முடியுமாக்கு அப்படிங்கிறாரு. ஆ, அந்த அதை அதுக்கு திறப்போலாம். அதை திற மாடு அதை போய் தர, அதை போய் மாடு திறப்போலா போடு.
எங்கிட்ட இது தலை வைக்கிறது? அங்கிட்ட வைக்கவா, எங்கிட்ட வைக்கவா?
எங்கிட்டு எங்கிட்டு வைக்கணுமோ, எந்த முகத்துல வைக்கணுமோ உங்களுக்கு தானே தெரியும்.
கிடக்கவா?
திறப்புலா திறந்து விடு.
ஓரமா ஓரமா ஒட்டி வை பாப்பா, தூக்கி. அப்படியே சார்ஜ் கூட வை, நான் பார்த்துக்கிறேன். சார்ஜ் வை.
சாச்சி வயசு வந்து பார்த்து
ம், சார்ஜ் வை. அதில் ஒரு செவுரு இருக்கு.
அம்புடு பேத்துக்கு ஒரே குஷி. பார்த்து பார்த்து இதை இதை ஓப்பன் பண்ணுறதுல என்ன ஒரு குஷி. நண்டை பாருங்க, நண்டு பிளமா இருக்கு. தீபாவளிக்கு அதுக்குள்ளே வெடி வாங்கி வெடிச்சாங்க பார்த்தீங்களா?
வெடி சத்தம் கேட்குது.
டம்மு டம்முன்னு வெடிக்கிறாங்க. என்ன ஒரு வெடி. மாடலையே காணப்பா, பின்னாடி இருக்கா? ஓஹோ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அந்த சித்திக்கு வந்தது மாதிரியே இருக்கே ஒரே டிசைன்
ம்
நல்லா இருக்கு, சூப்பர் டிசைன். காற்று இருந்தது, காற்று இருந்தால் நல்லா இருந்திருக்கேனப்பா. ஓ காலில் இடிச்சிருச்சு.
என்னாச்சு? இந்த போல்ட்டு பூரா எடுங்க.
போல்ட போகிற எடுத்து விடு
ஏய், அது விழுந்துடாமா.
நண்டே, எடுத்து கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. ரெடியா?
டீ கை வாரு கொஞ்சம்.
கீழே வரவா?
ஆமா
இவன் எடுத்துறாத, இவன் சட்டை விடாம தர்றேன். லூசு லூசு பார்த்து. என்ன ரொம்ப பள்ளமா இருக்குங்க.
ஆமா, ரொம்ப தண்ணி.
அதானே, என்னப்பா அது இவ்வளவு தெளிவா இருக்கு?
காய் காய்
மேல இல்ல
யார்
அதானே அது.
இது
காடி
கரெக்டாச்சு, மெத்தாவோட கரெக்டாச்சு. வாடே வாடே, நண்டை பாருங்க சீவாப்பா, நண்டை பாருங்க.
ஹாய்.
ஏ நண்டே நண்டே, என்னத்துக்கு இப்படி குஷியால பாருங்க நண்டுக்கு. ஆ ஆ தள்ள அப்பா மெத்த விரிப்பு விரிச்சு விடட்டும். நல்லா அதுக்கு ஏத்தாப்புல ப்ளூ கலர்ல இருக்கு. ஆ ஒரு வடியா ஐயாப்பா பெட்டுக்கு இது இது பெட்ஷீட் தேவையில்லை இதுவே.
போட்டோட ஏமா எனக்கு சொல்றீங்களா?
ஏன் உனக்கு என்ன?
சரி, வரை
தள்ளு.
தலையில போட்டாலும் புடவையில போட்டாலும் ஒண்ணுதானே?
ம் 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 கத்தாத கத்தாத.
இப்படிதான் வேணுங்கிறியா?
அடுத்ததுப்பா.
நண்டு
ஆமா.
பேப்பர் இருக்கு, இதுலலாம் மோடக்கூடாது. மோ அவனுக்கு யூரின் வச்சு நான் ஓடணும் பாத்ரூமுக்கு.
இப்ப சொன்னா நான்
நல்லா இருக்கு. எங்க ஆஹா பஞ்சு பஞ்சு இருக்குச்சுக்காப்பா. ஒரு வழியா மெத்த வாங்கியாச்சுங்க. மெத்தையும் கட்டிலும் வாங்கியாச்சு. சீமான அப்படியே கிறுக்கு பிடி பிடிச்சு. ஆமா, ரொம்ப வருஷமா என்னோட ஆசைங்க, என் வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாம் வாங்கி தருவேன், வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாம் வாங்கி தருவேன் அப்படியே சொல்லி சமாளிச்சுட்டாரு. இப்ப இதெல்லாம் என்ன ரேட்டுன்றதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கட்டில் வந்து ரொம்ப மரத்துலயே செஞ்ச கட்டிலாம் வாங்கல. அதாவது இது உள்ள சுத்தி இருக்கிறது இதெல்லாம் மரம், இது உள்ள இருக்கிறது வந்து பிளேவுட் அப்பா, அதுதான் பாத்துக்கோங்க. அதோட ரேட் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிலோட ரேட். மெத்தை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா லெஸ் பண்ணி ஆறாயிரம் ரூபா. இது என்ன மெத்த கட்டில் மெத்தை தெரியல, ஃபோம் மெத்தையா?
போம் போம்
ஃபோம் மெத்தையா? நான் வந்து இப்படி மடிச்சு சுருட்டுவோம்லங்க, அந்த மெத்தை கேட்டேன். அதுக்கு என் மக சொல்லிட்டேன், ஏமா பழைய காலத்துலயும் இருக்காது ஏமா, அதெல்லாம் இப்ப இல்ல, இந்த கட்டில் வாங்கினா அந்த மெத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தையே வாங்க சொல்லிட்டேன். நல்லா பஞ்சு பஞ்சு தான் இருக்கு. நான் தொட்டு பார்க்கையில கூட கிண்ணுன்னு இருந்துச்சு. இது நல்லா இப்ப பஞ்சு பஞ்சு நல்லா அமுங்குது. ஆஹ் இது வந்து அடி எத்தனைப்பா? இது வந்து அஞ்சு அடி. அஞ்சு அடி தானப்பா?
ஆறு
அஞ்சடி அஞ்சடி பாத்துக்கோங்க. கட்டிலோட ரேட் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு, மெத்தையோட ரேட் வந்து ஆறாயிரம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்
காலக்கலவு மனசா இங்க காலக்கலவு காலில் உள்ள அழுக்கு பூரா அதில்
இந்த இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாருங்க. பாத்தீங்களா? என்னடி இந்த இப்ப இதுக்குள்ள இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் ஒன்றும் வாங்கி வைக்கல. அது இன்னும் இன்னும் எடுத்து இதுல வந்து செட் பண்ணல. செட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து மூவாயிரம் ரூபாய் வருது. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் நிறைய ரேட்ல இருக்கு.
கீழே காடி
மூவாயிரம் ஆரம்ப ரேட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆரம்ப ரேட்ல இருக்கு.
எச்சார மாடியில பைத்தியம். பூஜா
இது மூவாயிரம் ஒயிட் கலர் நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு, சிம்பிளா இருந்தாலும் பரவாயில்ல போதும் இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியா தீபாவளிக்கு கட்டில் மெத்தை, dressing table, iron box iron box அப்படின்னு நிறைய பொருளை வாங்கி தள்ளியாச்சுங்க. ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன வாழ்ற வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு தானே உழைக்கிறோம். உழைச்சு உழைச்சு சம்பாரிச்சு இதெல்லாம் வாங்கணும் இல்லைங்க. பிள்ளைகளுக்கு எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? அந்த கட்டிலே பதினெட்டு வருஷமா நானும் பொழுத போய்க்கிருக்கேன்ல, இனிமேவாது உழைச்சிட்டு வர்ற என் புருஷன் நானும் கொஞ்ச நேரம் இதில் தூங்கிருக்கோம். நல்லா இருக்குல்ல, நல்லா பஞ்சு பஞ்சு இருக்கு. ஆனா இந்த பாருங்களேன், இது என் மகன் தான் சொன்னான், இந்த இது வாங்க சொன்னேன். நல்லா பஞ்சு பஞ்சு தான் இருக்கு. ஆறாயிரம் ரூபா. கலர் வந்து ப்ளூ கலர். அதுக்குள்ள பெட்ஷீட் வச்சு எங்க வீட்டுக்காரரு கவர் பண்ணிட்டாரு, எடுக்க முடியலையே என்ன. ஆ இங்கே வச்சா இந்த பார்த்தீங்களா, நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு, நல்ல பஞ்சா இருக்கு.
குலைக்காதீங்கம்மா.
இதுக்கு பேரு வந்து ஃபோப்பா, ஃபோம்பா, ஃபோமா, ஃபோமா.
ஹோம். ஹோம்.
நல்லா இருக்கா?
ஹோம்.
கட்டில் மெத்த எல்லாம் வாங்கியாச்சா நான் சொன்னபடியே? யாரோ ஒருத்தவர் தான் கமெண்ட் கத்தாத்தடி இவ இதுலயும் உட்கார விட மாட்டா இருக்கே. அவர் ஒருத்தவர் தான் சொல்லியிருந்தாரு, நினைச்சதை சாதிச்சு விட்டேமா அப்படின்னு. என்னங்க பெரிய சாதனை இதெல்லாம், ஒரு சாதனையாக்கும் இதெல்லாம். ரொம்ப வருஷமா ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். அதை எப்படியோ என் சீமாட்ட சொல்லி வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க எங்க குடும்பமே எங்க நண்டை பாருங்க, குதிச்சு குதிச்சு ஏன் பதினோரு மணி ஆகும் தூங்குறதுக்கு. இன்னைக்கு பத்தியெல்லாம் வேகத்துல போய் படுத்து தூங்குறது மாதிரியே ஆக்ஷன் பண்ணிட்டு கிடக்கு. அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இந்த தீபாவளி எல்லாருக்கும் எங்களை போலவே உங்க எல்லாத்துக்கும் சிறப்பான தீபாவளியா அமையட்டும். நீங்களும் வீட்டுல புது புது பொருள்லாம் வாங்கி போட்டு நல்லபடியா சந்தோஷமா இருங்க வாழ்க்கையில. எங்க குடும்பத்தையும் என்னையும் பிடிக்குதுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. ஒரே குதிக்காத, எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை. ஏப்பா தீபாப்பா இங்க வந்து மானை பாருங்க, குதிச்சு தள்ளுது நண்டு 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 நண்டு. ஏங்க சொல்லக்கூடாது, சொல்லலாமான்னு தெரியல. வீடு புதுசா குடி போயிருந்தாங்க. அந்த வீட்டுல மெத்தையும் கட்டிலையும் பார்த்துட்டு என் பிள்ளை போய் குதிச்சு குதிச்சு விளையாடுச்சு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, கட்டில மெத்தையில குதிக்காத பாப்பா, கட்டில இறங்கி போயிரும் அப்படின்ட்டாங்க எங்க உறவுக்காரங்க. எனக்கு சங்கட்டமா இருந்துச்சு. நம்ம பிள்ளை ஏதோ புதுசா பார்த்த உடனே அந்த வீட்டுல போய் பார்த்த உடனே ஆசையா போய் விளையாடுது, ஆனா அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அப்ப நான் நினைச்சேன், நம்ம வீட்டுல ஒண்ணு வாங்கி போட்டா அதுகளுக்கு இது பெருசா தெரியாதுல்ல, நம்ம வீட்டுல இல்லாததுனாலதான் மத்த வீட்டுல பாக்குறப்ப அது பெருசா நினைக்குதுங்க அப்படின்னு நான் நினைச்சேன்.
போயிருமா அதுக்குள்ள?
அது இன்னைக்கு எவ்வளவு குதி வேணாலும் குதிக்கட்டும், இது எங்க வீட்டு கட்டில, அதனால நாங்க எங்கிட்டு வேணாலும் குதி குதிச்சுக்கிறோம், சந்தோஷமா பிள்ளைய இருந்துக்கிறோம்.
சரி, காலை கழுவுன்னு சொன்னேன், கழுவுனியா? காலை கழுவு, அழுக்கு ஒட்டுது தெரியுதா?
ஆனா என் மனசுக்குள்ள அன்னைக்கு தோணுச்சு, நம்மகிட்ட இல்லாததுனாலதான் அவங்க வீட்டுல இருக்கிற அந்த கட்டில பார்த்துட்டு நம்ம பிள்ளை போய் ஆசையா போய் குதிக்குது, அதை அவங்க அப்படி சொல்லிடுறாங்க அப்படின்னு யோசனைட்டு, பாப்பா குதிக்க கூடாது பாப்பா, கட்டில் அழுக்காயிரும், மெத்த அழுக்காயிரும் அப்படின்னு சொல்லி என் பாப்பாவை இறக்கி கூட்டிட்டு வந்தேன்.
இங்க வா, இங்க வா, காலை கழுவிடலாம். பேண்ட்டை போட்டுக்கலாம். பேண்ட் எங்க? அது போகலாம். நீ அந்த திறக்கலாம்.
எங்க வரவுக்காரங்க பேரை சொல்ல விரும்பல, ஏன்னா சங்கட்டப்படுவாங்களா அவங்க, இதை போய் வீடியோவில் சொல்லியிருக்காண்டு.
இதை எடுத்து பின்னாடி கொண்டு போய் எங்க அங்கே பேண்ட் பாரு.
அப்படிதாங்க நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கிறணும். என்னங்க சொல்றீங்க? அதுக்கு நம்ம உழைக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும். உழைச்சுதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். என்னுடைய உழைப்பு, என்னுடைய குடும்பம், என் பிள்ளை குட்டி எல்லாம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க. தீபாவளி எல்லாருக்கும் சிறப்பான தீபாவளியா இருக்கட்டும்.
அவனா ரே இ.